வணக்கம் அன்பு நேயர்களே. ஒரு காலத்தில் பணக்கார வீட்டு பிள்ளைங்க தாங்க அந்த ஸ்கேட்டிங்கிற இதை கற்றுக்கிற முடியும் கலையை. ஆனால் இன்றைக்கி அது கிராமங்களில், குக்கிராமங்களில் ஸ்கேட்டிங் வந்து விழிப்புணர்வு அதிகமாயிருச்சு. ஸ்கேட்டிங் கற்றுக்கிறதுக்கு குழந்தைகள் ஆர்வமாக இருக்காங்க. அதே மாதிரி கராத்தே, சிலம்பம் எங்கே போய் கற்றுக்கிறது? இடம் இல்லையே. கல்யாண மகாலில் அதிகமான கட்டணங்களை கொடுத்து இன்றைக்கு இந்த மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய துர்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏன் அதை இந்த விளையாட்டுத்துறை இலவசமாக மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம்ல? இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னாக்கா, ஸ்கூலில் வந்து இந்த பிடி வகுப்பை வந்து கடை வாங்குறது. சயின்ஸுக்கு சயின்ஸ் வகுப்பு எடுக்கணுமா, ஒரு ஃபிசிக்ஸ் வகுப்பு எடுக்கணுமா, பிடி வகுப்பு பிடிங்கிறது அவங்ககிட்ட இருந்து. பிடி வாத்தியாரை ஸ்டாஃப் ரூமில் உட்காந்து தூங்க வேண்டியது. இப்படி இருந்தால் விளையாட்டுத்துறை வந்து என்னைக்கு இங்கே முன்னேற்றம் அடையும்? விளையாட்டுத்துறைக்கு ஏராளமான நிதி ஒதுக்கி இருக்கீங்க, உண்மைதான். ஆனால் அடிப்படை கட்டமைப்புகளை சரி பண்ணாதான் விளையாட்டுத்துறையில் நம்முடைய மாணவர்கள் இன்னும் நிறைய சாதனை பண்ண முடியும், சாதிக்க முடியும். விளையாட்டுத்துறையை கையில் வைத்திருக்கும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, விளையாட்டுத்துறை விளையாட்டுத்தனமான துறையாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.